அடுத்தது ஆண்டவர் சொல்றாரு, உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் என்ன பண்ணுங்கள்? ஆசீர்வதிங்க. நீங்க செய்யற பெஸ்ட் வேலை என்னவா இருக்கும்னா, உங்களை இப்படி அவங்க தனியா தான் பேசியிருப்பாங்க உங்கள்கிட்ட, ஆனா நீங்க அதை 100 பேர்கிட்ட போய் பேசுறீங்க பாத்தீங்களா? அப்படி பேசும்போது நீங்க அங்கீகரிக்கிறீங்கன்னு. Don't repeat that words. உங்களை பார்த்து ஒருத்தர் சாபமா பேசுறாங்கன்னா அந்த வார்த்தையை எடுத்துட்டு போய் 4 பேர்கிட்ட சொல்றேன்னு பேர்ல உங்க வாயில சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க மாறா என்ன செய்யணும் தெரியுமா? அவர்களை ஆசீர்வதிக்கணும். ஆண்டவர் அவங்க நல்லா இருக்கட்டும்பா, அவங்க வாழ்ந்திருக்கட்டும், அவங்க பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், நான் அவங்கள ஆசீர்வதிக்கிறேன், அவங்க ஆசீர்வாதமா இருக்கட்டும். நீங்க ஆசீர்வதிக்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டவங்க. சாபம் உங்க வாயிலிருந்து என்ன பண்ணக்கூடாது? வரவே கூடாது. நீங்க அவர்களை ஆசீர்வதிக்கிறதுனால் உங்கள் மேலும் ஆசீர்வாதத்தை குவிக்கிறீர்கள். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. ஆண்டவர் ஆல்ரெடி 2024 வருஷத்துக்கு முன்னாடியே சாபத்திலிருந்து விடுதலை கொடுத்துட்டாருன்ற. There is no curse. சாபம் ஒரு தேவ பிள்ளையின் மேல் வரவே முடியாது. நீங்களே கூட உங்களை நீங்க பார்த்து பேசி சபிச்சுட்டு இருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், அதை விட மிக வல்லமையான ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சாபத்தை விட ஆசீர்வாதம் ரொம்ப வல்லமையானது. அந்த ஆசீர்வாதத்தை உங்க மேல கர்த்தர் பேசியிருக்கிறார். You are blessed. கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களில் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரா? ஆசீர்வதித்திருக்கிறார். You are already blessed. ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சாபத்தை பார்த்து நீங்க பயப்படவே தேவையில்ல. ஒருவேளை இல்ல பிரதர், என் வாழ்க்கையில எங்க குடும்பத்தில் இப்படி ஒரு தீமை தொடர்ற மாதிரி தெரியுது, அப்படி தீமையா இருக்குன்னா அங்க நீங்க நன்மையை பேச அழைக்கப்படுகிறீர்கள். You are called to bless those areas. எந்த ஏரியாலெல்லாம் தீமை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏரியாலெல்லாம் நீங்க உங்க நாவை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் பேச தொடங்க வேண்டும். மரணம் வருது பிரதர், ஜீவனை பேசுங்க. வியாதி வருது பிரதர், சுகத்தை பேசுங்க. தரித்திரம் இருக்கு பிரதர், ஐஸ்வர்யத்தை பேசுங்க. துக்கம் இருக்குது பிரதர், சமாதானத்தை பேசுங்க. உங்களை தேவன் எதுக்கு அழைக்கிறார் தெரியுமா? You have the power to reverse curse into blessing. சாபத்தை ஆசீர்வாதமாக திருப்புகிற வல்லமை கர்த்தர் உங்கள் நாவிலே வைத்திருக்கிறார். ஆண்டவர் எப்படி சாபத்தை ஆசீர்வாதமா மாத்தினாரோ அது போல இந்த சபிக்கப்பட்ட பூமியை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்காக தான் தேவன் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். ஒரு ஈசாக்கு ஆசீர்வதிச்சா பூமி பலன் கொடுக்கும்னா, இன்னைக்கு நீங்க ஆசீர்வதிச்சா அதனுடைய பலன் உங்க குடும்பத்துல இருக்கணும், அதனுடைய பலன் உங்க வேலையில இருக்கணும், அதனுடைய பலன் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கணும், அதனுடைய பலன் உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கட்டும். சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர்கள் யார் தெரியுமா? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். You are blessed by the Lord. நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். உங்களால சில சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறப்போகுது.
Your words have power. Balaam try பண்ணாரு, நிறைய இடங்கள்ல நின்று ட்ரை பண்ணாரு, அவரால் சபிக்க முடியல. அவர் சொல்லிட்டாரு, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். என் கண்ணு திறந்துருச்சுங்க. நான் கூட ஒரு 4-5 தடவை ஆங்கிள் இருந்து பார்த்தா சாபம் ஒன்னாவது பழிச்சிரும்னு பார்த்தேன். வாய்ப்பே இல்லைங்க. இந்த கூட்டத்து மேல சாபம் பழிக்காது, அவர்களை ஆசீர்வதிப்பது தான் தேவனுக்கு பிரியம். நான் சொல்றது சிலுவைக்கு முன்னாடியே அப்படி பிரியம்னா சிலுவைக்கு பின்னாடி எப்படி ஆசீர்வதிக்க போறார்? தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கு விரோதமாய் சாபம் பழிக்காது. நீங்க முதல்ல நம்பணும், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். சிலுவையை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரணும், இந்த சிலுவைனாலதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வந்துச்சு. இந்த சிலுவை கொண்டாடுறேன் ஏன் தெரியுமா? சாபத்திற்கு நீங்களாக்கி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்கு என்னை பங்குள்ளவனாக்கி இருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் என் வாழ்க்கையிலும் பழிக்கும். ஆபிரகாம் வாழ்க்கையை படிங்க. ஆபிரகாம் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கணும். ஆபிரகாமுக்கு பொண்ணு வெள்ளி வேலையாட்களுடைய செல்வ சீமானாய் பொருளாதார ஆசீர்வாதம் இருந்துச்சு, இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு, பிள்ளைகள் பிறந்தார்கள். எங்க 100 வயசுக்கு அப்புறம் பிள்ளைகள் பிறந்தாங்க. நான் சொல்றேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா எதெல்லாம் முடியாதுன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும். ஏன்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே எனக்கு வந்திருக்கிறது. ஆபிரகாம்னால தேசத்துல இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு. ஆபிரகாமுக்கு ராஜாக்கள் தேடி வர்ற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருந்தார். உங்க வாழ்க்கையில நீங்க இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனா இருப்பீங்க. அடுத்தது வேதம் சொல்லுது, ஆபிரகாமுடைய சந்ததி பூமியில பலத்திருந்துச்சான். They were very strong to fight against nations. Abraham போய் லோத்தை கடத்தி கொண்டு போன 4 ராஜாக்களோட யுத்தம் பண்ணி மீட்டு கொண்டார் அளவுக்கு they were very strong. ஆபிரகாமின் சந்ததி பூமியில பலத்திருக்கும். அதனாலதான் வேதம் சொல்லுது, நீதிமானுடைய சந்ததி பூமியில பலத்திருக்கும். ஆமென்.